காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 424. ஆலோசித்து அறிய வேண்டியவை. கொஞ்சம் உங்களையே ஆலோசித்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போது வாழ்க்கையில் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறதா? ஏதோ அப்பப்போ கொஞ்சம் சந்தோஷம் திருப்தி ஏற்பட்டாலும் ஒன்று மாற்றி ஒன்று ஏதோ இழுபறி சக்திகளிடம் மாட்டிக்கொண்டு சாந்தி இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டே இருக்கும்படிதானே இருக்கிறது. ஆஹா என்று அக்கடா என்று நமக்கு கவலையே இல்லை, பயமே வராது, துக்கமே வராது என்றெல்லாம் சொல்லும்படியான உறுதிப்படுத்திய சாந்தியாய் இருக்கிறதா? இல்லையோ இல்லையோ? இல்லை என்றுதான் பதில் சொல்வீர்கள். சரி, எதனால் இத்தனை சலனம், பரப்பு, இழுபறி, சிரமம் எதனால்? இதை யோசித்தீர்களானால் யாராலும் க்ஷணம் கூட சும்மா இருக்காமல் ஏதாவது காரியம் செய்து கொண்டே இருக்க தோன்றுவதாயும் இந்த காரியங்களினால் தான் சாந்தியை குலைக்கிற எல்லாம் வந்து சேருவதாயும் தெரியும். காரியமே இல்லாவிட்டால்தான் சாந்தி என்பது 2 2 4 என்கிற மாதிரி எவருக்கும் தெரியும். எதற்காக காரியம் என்பது அடுத்த கேள்வி. இதை யோசித்து பாருங்கள். பார்த்தால் பலவிதமான ஆசைகளில் எதுவோ ஒன்றின் பூர்த்தியை முன்னிட்டுத்தான் ஒவ்வொரு காரியமும் என்று புரியும். கோபத்தினாலோ மோகத்தினாலோ வேறெந்த உணர்ச்சியினாலோ செய்கிற சகல காரியங்களும் கூட அந்த உணர்ச்சிகளுக்கெல்லாம் அடியிலே மூலமாக பதுங்கியிருக்கிற ஒரு ஆசையினாலேதான் என்று கொஞ்சம் தீர்க்கமாக ஆலோசித்து பார்த்தால் புரிந்துவிடும். சரி, காரியத்தை நிறுத்திவிடலாமா என்று பார்த்தீர்களானால் அது லேசில் சாத்தியமில்லை என்பது தெரியும். நேச்சர் ஒருத்தனை ஏதாவது காரியத்தில் ஏவிக்கொண்டேதான் இருக்கிறது என்று தெரியும். அதனாலேதான் சாஸ்திரம் இந்த ஸ்டேஜில் என்ன சொல்கிறதென்றால், காரியம் செய்துவிட்டு போங்கள், ஆனால் ஆசை வாய்ப்பட்டு செய்வதை குறைத்து கொள்ளுங்கள். ஸ்வந்த ஆசைக்காக செய்வது என்றில்லாமல் உலக நலனுக்காக காரியங்களை பண்ண ஆரம்பியுங்கள் என்கிறது. உலகத்தில் பலதரப்பட்ட காரியங்கள் நடக்க வேண்டியிருப்பதால் அவற்றை ஆழமாக அழகாக ஸ்வதர்மம் என்று பிரித்து ஒவ்வொருவருக்கும் பாரம்பரியமாக ஒன்றை கொடுத்திருக்கிறது. அந்தப்படி பண்ண ஆரம்பியுங்கள். அப்புறம் தெரியும், சொந்த ஆசைக்கு இடம் கொடுக்காமல் இருக்கத்தான் கர்மானுஷ்டானம் சகாயம் செய்கிறதே தவிர அந்த ஆசை எழும்பாமல் அழிந்தே போவதற்கு நேராக போராடி ஜெயித்து தரவில்லை என்று. ஸ்வதர்ம காரியங்களானவை ஸ்வய ஆசைக்கு படருவதற்கு அவகாசம் தராமல் டைவர்ட் தான் செய்கின்றனவே தவிர அவற்றை அப்படியே அழித்து விடுவதற்கு பயன்படுவதில்லை என்று தெரியும். இந்த விஷயத்திலே சகாயம் செய்யத்தான் சாஸ்திரங்கள் பக்தியை சொல்லியிருப்பது. ஆசை உண்டாவதற்கு உற்பத்தி ஸ்தானம் மனஸ். இதை இந்திரியங்களிலிருந்து ஈஸ்வரன் கிட்டே திருப்பினால்தான் நேராக சுய ஆசைகளை நிறுத்த முடியும். ஆனாலும் முதலில் ஸ்தூல தேகத்தில்தான் ஜனங்களுக்கு தான் என்ற எண்ணம் அதிகம் இருப்பதால் தேகத்தை கொண்டு செய்யும் காரியத்தை தூய்மைப்படுத்தி தருவதற்கே முதலில் முக்கியம் கொடுத்து அப்புறம்தான் சூக்ஷ்மமான மனசை டீல் பண்ணுவதற்கு பிராதான்யம் கொடுத்திருக்கிறது. இப்படி இரண்டாவது கட்டத்திலே மனசிலிருந்து ஆசைகளையெல்லாம் நீக்கி ஈஸ்வர பக்தி பண்ணி வந்தாலே சம்சார இழுபறி பெருமளவுக்கு குறைந்து பரிசுத்தமான ஆனந்தமும் சாந்தியும் ஒரு கணிசமான அளவுக்கு உண்டாகிவிடும். ஆனாலும் கூட அதற்கும் மேலே ஆலோசனை பண்ணி பார்த்தீர்களானால் இப்போதும் கூட பூர்ண அமைதி இல்லை, சாஸ்வதமான சாந்தி இல்லை என்று தெரியும். பக்தி பண்ணும் போதும் அதிலேயே எத்தனையோ தாபங்கள் இருப்பது தெரியும். ஈஸ்வரன் என்று ஒருத்தனை பக்தி பண்ணுகிறோமே, அவனை உள்ளுக்குள்ளே ஊறி அனுபவிக்கவில்லை என்று தெரியும். அவனுடைய நிஜமான தன்மை என்ன என்று பக்தியிலே தெரியவில்லை. நாம் எதை அவன் தன்மை என்று நினைத்தாலும் அப்படி மட்டும் வந்துதான் அவன் தன்னை காட்டிக்கொள்கிறான் என்று தெரியும். அதோடு கூட இந்த பக்தியில் அவனுடைய உள்தன்மை என்னவென்று தெரியாதது போலவே நம்முடைய உள்தன்மை நிஜ ஸ்வபாவம் என்னவென்பதும் தெரிந்துவிடவில்லை என்று தெரியும். பக்தி பண்ணும் மனசோடு நாம் முடிந்துவிடவில்லை என்பது தன்னை மறந்து பக்தி ஆவேசத்தில் கிடக்கிற சமயங்களில் தெரிந்தாலும் அப்போதும் மனசுக்கு மேலான அந்த நாம் என்ன என்பது அனுபவபூர்வமாக தெரியவில்லை என்றே இருக்கும். இதை பற்றி நன்றாக ஆலோசனை பண்ணும்போது ஆசை போவது மட்டும் சம்சார போராட்டம் தீர்வதற்கு போதாது என்பது தெரியும். பக்தி பண்ணும் மனசுக்கும் குறை, தாகம், கஷ்டம் இருப்பது தெரிவதால் மனசும் போனால்தான் யுத்தம் நிற்கும், சாஸ்வதமான சாந்தி உண்டாகும் என்று தெரியும். ஞான நூல்களை ஸ்ரத்தையோடு அப்போது பயின்றால் ஏகமான ஆத்மாவை பற்றியும் அதுவே ஈஸ்வரனாகவும் ஜீவனாகவும் ஆகியிருப்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். தற்போது மனசின் மேல்மட்டத்தில் தெரிந்து கொள்வது போல் இல்லாமல் அப்போது பரிசுத்தி பெற்றுவிட்ட அந்த மனசின் உள்ளேயே ஆழமாக பதியும்படியாக வேதாந்த ஞான உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். இப்படியெல்லாம் புரிந்து கொண்டால் வெயிலில் வெள்ளத்தில் மாட்டிக்கொண்டால் ஒதுக்கிடம் வேண்டி கதவை தட்டுவது போல ஸ்ட்ராங்கான வில் வேவை தேடி, அதாவது ஓடு, அதை தேடி ஓடி மோட்ச வாசல் கதவை தட்டுவதில் தீவிரம் பிறக்கும். அது ஏற்படுவதற்காகத்தான் ஆத்ம தியானம் சிறிது முதலிலிருந்தே செய்ய சொல்வது. ஆத்மாவை தியானிக்கவும் முடியாதுதான். தியானம் உள்பட எதற்குமே விஷயமாகாமல் தனித்து நிற்பது ஆத்மா. ஆனால் அதை நம் மனசுக்கு கொஞ்சம் புரிய வைப்பது போல கொஞ்சம் நினைக்க முடிகிறதோ இல்லையோ, ஒரு பாதிப்பும் இல்லாமல் அலை எழாத மகா சமுத்திரம் போல அகண்டமாக கிடக்கும் பரமசாந்த நிலை என்கிற மாதிரி வர்ணித்து பார்க்கும்போதே சம்சார போராட்டத்தின் பாதிப்பு நம்மை தொடாமல் நாம் ஆத்ம ஆகாசமாய் ஆனந்தமாய் இருப்பது போன்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறதோ இல்லையோ. வெறும் பாவனை பிரமை என்று வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். எதுவானாலும் நமக்கு ஆறுதலை தந்து நம்மை சற்று சும்மா இருக்கச் செய்கிற எண்ணமாக இது இருக்கிற வரையில் ஒசத்திதான். இந்திரியத்தாலும் மனசாலும் கெடுதல் பண்ணிக்கொண்டே இருக்கும் நம்மை கெடுதல் மாத்திரமின்றி நல்லது கூட பண்ணாமல் உட்கார்த்தி வைக்க வசதி செய்து தரும் இப்படிப்பட்ட எண்ணத்தில் சிறிது நேரமாவது தோய்ந்திருப்பதுதான் ஆத்ம தியானம் என்பது.
இப்படி ஏதோ ஒரு பாவனையில் ஆரம்பித்தாலே பாவனை வலுத்து முதிர்ந்து தீவிரமாகும்போது வாஸ்தவ நிலை தன்னைத்தானே தெரியப்படுத்திக் கொள்ள ஆரம்பிக்கும். ஆக ஜனங்கள் தாங்கள் ஒரு போராட்டத்திலே மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்று நன்றாக உணர்ந்து போரிலே மாட்டிக்கொண்டவர்கள் அமைதி பிறக்காதா என்று எப்படி ஆர்வமாய் இருப்பார்களோ அப்படி அமைதியை வேண்டினால் நிச்சயமாக ஆத்ம தியானம் செய்ய பொழுது கிடைக்கும். அதிலே நன்றாக மனம் வைத்த பின் வழியும் பிறக்கும். மாயா ஸ்வரூபிணியாக இருந்து தானே இத்தனை நாமாகவும் ஆகி போராட்டத்துக்கு ஆளாகி அதே சமயம் அந்த போராட்டத்திலிருந்து விலகி இருந்து அதை பார்த்து லீலா வினோதம் கொள்கிறவளாயும் இருக்கிற அம்பாள் தன்னுடைய ஞான ஸ்வரூபத்தை கொண்டு அதற்குள்ளேயே நம் எல்லோரையும் அடக்கி கொண்டு நமக்கு போர் தீர்ந்த பெரிய அமைதியை அளிப்பதற்கு பிரார்த்திப்போம். இதற்கு அவள் சங்கல்பிக்க வேண்டும், பெரிய மனஸ் பண்ண வேண்டும். அவளுக்கு வில்லும் வேயும் ஒன்றுதான், அதாவது சங்கல்பமும் அதை நிறைவேற்றுவதற்கான வழியும் ஒன்றுதான். அப்படி சொன்னால் கூட போதாது. அவளுடைய விருப்பம் வழி, அதன் முடிவான கோல் அதுவும் கூடத்தான். சங்கல்பமே மார்க்க முடிவான லட்சிய சித்தியும் ஆகும். ஆனாலும் அவள் தன் சங்கல்ப மாத்திரத்தாலேயே எல்லாம் பண்ணாமல் நம்மையும் கருவி மாத்திரமாக்கி நாமும் ஏதோ பிரயாசைகள் பிரயத்தனங்கள் செய்வது போல காட்டி காட்டியே பலன் தருவதாக லீலை செய்பவள். ஆனதால் ஆத்ம ஆனந்தத்துக்கான சாதனை மார்க்கத்தில் நாம் பிரவேசிப்பதற்கும் அப்புறம் விடாமல் பிரயாணத்தை தொடர்வதற்கும் நமக்கெல்லாம் உற்சாகத்தை அருளுமாறு அவளிடம் பிரார்த்திக்கிறேன். முடிவிலே ஞான வாசலை திறந்துவிட்டு அவளுடைய சத்திய நிலையிலே நாம் இரண்டர கரைந்து எல்லா போராட்டமும் தீர்ந்து சாந்த ஆனந்தமாக ஆவதற்கு அவளையே எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அந்த அம்மா நமக்கு ஊட்ட வேண்டிய பால், போட வேண்டிய பிக்ஷை இதுதான். ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹீச்ச பார்வதி.